அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷம், செயல்கள் அனுகூலமாகும். மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். செலவுகள் அதிகரிக்கும். ரிஷபம், வழக்கமான பணிகளிலும் கூடுதல் கவனம் தேவை. பேச்சில் நிதானம் அவசியம். பயணத்தின் போது எச்சரிக்கை தேவை. மிதுனம், குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். செயல்கள் வெற்றியாகும். கடகம், உங்கள் ஆலோசனைகள் மற்றவர்களால் பாராட்டப்படும். உறவுகள் வழியில் ஆதாயம் கிடைக்கும். சிக்கனம் தேவை. சிம்மம், நண்பர்களின் உதவி கிடைக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாகும். காரியங்களும் அனுகூலமாகும். சொற்களில் கவனம் தேவை. கன்னி, பிற்பகலுக்கு மேல் மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். என்றாலும் புதிய முயற்சிகளில் கூடுதல் கவனம் தேவை. பணவரவு உண்டாகும். துலாம், தொடங்கும் செயல்கள் அனுகூலமாகும். உறவுகளால் ஆதாயம் ஏற்படும். குடும்பத்தில் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். விருச்சிகம், சிந்தித்து செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். தனுசு, சொல்லிலும் செயலிலும் பொறுமை அவசியம். வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாடு தேவை. மகரம், எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு. எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும். உறவினர்கள் தக்க தருணத்தில் உதவுவார்கள். கும்பம், குடும்பத்தினரின் தேவையை நிறைவேற்று நிறைவேற்ற சிறு அலைச்சல் ஏற்படும். செலவுகளில் கவனம் தேவை. என்றாலும் அனுகூலமாகும். மீனம், தேவையற்ற விவாதத்தை தவிர்ப்பது நல்லது. உறவினர்களால் செலவுகள் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தில் பொறுமை அவசியம். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.